ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முடியல ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி ஒவ்வொரு நாளும் பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கு. இங்கே நாட்டில் பிரச்சனை நடக்கிறனா வீட்டில் இவங்க தொல்லை தாங்க முடியல. பாருங்க, இவனை சமாதானப்படுத்துறதுக்குள்ளே என் தலை மண்டை காயுது எனக்கு. இங்கே பாருங்க, அவன் மேலே உட்காந்துருக்கானா, இவர் கீழே உட்காந்துக்கிட்டு நீ கீழே இறங்கி வாடா உன்னை வச்சு செய்கிறாங்கிறான். பக்கத்துலேயே அம்முக்குட்டி அவங்க வந்து சால்வ் ஆக்குற மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டு பேரும் சவுண்டு விட்டாங்கன்னா ஆள் எங்கே போவாங்கன்னு தெரியல. இங்கே பாருங்க அவனை, டேய் இதுடா, நீ என்ன நினைச்சிக்கிட்டு இருக்க? நீ அதை சொல்லு மொதல். இங்கே பாரு தம்பி, என்ன நீ என்ன நினைச்சிக்கிட்டு இருக்க அதை சொல்லு. சும்மா என்னை அடிக்க கூடாது. இவன் எப்ப பார்த்தாலும் கையில ஸ்கிராட்ச் போடுறதே வேலையா வச்சிருக்கான்ப்பா. ரொம்ப படும்பாவியா இருக்கான். பாருங்களேன், கொழுப்பை பார்த்தீங்களா, ஆத்திரத்துல இருக்கான் பாருங்க. என்ன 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 உனக்கு? இவருக்கு தான் அடிக்க தெரியுமா? எங்களுக்கு அடிக்க தெரியும். அடிச்சோன்னு வச்சுங்களேன். இது ஒன்று கேளுங்க, நேற்று நைட்டு சகர் நேரத்தில் நாங்கள் நோம்புடிக்க சகருக்கு உட்காந்துருக்கோம். பின் சைடு ஒரு காலை மட்டும் நடக்கவே இல்லை, செம்ம நொண்டு, காலை நொண்டி நொண்டிக்கிட்டு வந்தான். ஐயோ எவனோ பிள்ளைய அடிச்சிட்டான் பிள்ளைக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா நைட்டு ஃபுட்டு போடுறதுக்காண்டி கொல்லைக்கு போகிறேன். அந்த காலை எப்படி டக்குன்னு கீழே வச்சு நடந்து போய்கிட்டு இருக்கான். அவன் பாட்டுக்கு ஆக்டிங் கொடுக்குறான்ப்பா, நல்லா செம்ம ஆக்டிங்கு. பாருங்க அவன் கண்ணை பாருங்க எப்படி இருக்குன்னு, கோவத்தின் உச்சத்தில் இருக்கான். பாருங்க எப்படி பார்க்குறான் பார்த்தீங்களா, எவ்வளோ ஆத்திரம் பார்த்தீங்களா அவனுக்கு. ஏய் என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? பாருங்க பாருங்க பாருங்க, இந்த பாருங்க இந்த பாருங்க. எதுக்கு தெரியுமா இவன் மேல உள்ள ஆத்திரம். அப்படியே கூல் டவுன் கூல் டவுன், நீ பொங்கிடாதடா, பொங்கிடாத, நமக்கு உடம்பு தாங்காது தம்பி. Cool down cool down. நீ ஏன் இப்படி பாக்குற? நீ ஏன் இப்படி பாக்குறேன்னு கேக்குறேன். போ அங்க போ, அங்க போய் உட்காரு. என்னால முடியல, உக்க பார்த்தாலும் ஒரே முடிய பறக்க விட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு போ. அவ வேற குழந்தை வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கா. அவளை நான் பாப்பனா உங்களை பாப்பனா? உங்க சண்டையை வச்சுக்கிட்டு என்னால விரட்ட முடியல. போடா அங்க போய் உட்கார, ஹாலில் போய் உட்கார, நீ போடா. அவன் கீழே இறங்குது பயப்படுறா, நீ போ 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 அங்க போ போ போ. இதுல ரொமான்ஸ் வேற. போடா டேய், போ போ போ, அங்க போ, அங்கிட்டு போ. பின்னாடியே தான் சுத்து வரான். போடா வருவா போடா, விட மாட்டாரான். ஏய் போடா, ஏய் நீனாச்சும் போடா, நீ ஹாலுக்கு போ போ ஹாலுக்கு போ. நான் அம்மா திறந்து விட்டோம் போ, ஓடு. நீ உயிர் பயத்துல இருக்க, உயிரை காப்பாத்திக்கடி தங்க புள்ள, ஓடிடி ஓடிடி ஓடு ஓடு, அங்க போயிடு அங்க போயிடு, இப்ப ஏறி உட்காந்துக்க, ஓடு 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 ஓடு, ஒளிஞ்சிக்க ஒளிஞ்சிக்க ஒளிஞ்சிக்க. ஏய் ஃபைட்ரு ஃபைட்ரு ஃபைட்ரு, என்ன ஃபைட்ரு வேலை பார்க்குற? என்ன ஃபைட்ரு வேலை பார்க்குற? என்ன என்ன அம்மா பார்த்தீங்களா அடிக்கிறான். என்கிட்ட வளர்த்த.